தமிழ் மக்கள் பேரவையினால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்வரும் 21ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள எழுக தமிழ் பேரணி தொடர்பான ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. இந்த ஊடக சந்திப்பின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட வேண்டியதன் முக்கியத்துவம் பற்றிய கருத்துக்கள் வெளியிடப்பட்டன. வடக்கு கிழக்கு இணைப்பு, சுயநிர்ணய அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு உள்ளிட்ட பல விடயங்களை வலியுறுத்தியே எதிர்வரும் 21ஆம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுக தமிழ் பேரணியை முன்னெடுக்கவுள்ளதாக தமிழ் மக்கள் பேரவையின் கிழக்கு மாகாண இணைப்பாளர் டி சுரேஷ் தெரிவித்தார்.
2009 மே 18 யுத்தம், அந்த பேரழிவு நடைபெற்றது. வடகிழக்கு இணைக்கப்பட வேண்டிய ஒரு நோக்கத்துக்காக, வடகிழக்கு கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் அத்தனை லட்சம் மக்களும் அங்கு அழிவிட்டவங்க. இப்ப வடகிழக்கு இணைப்பொண்டு இல்லாமல் இருந்திருந்தால் அந்த அழிவை நாங்கள் சந்தித்து இருக்க தேவையில்லை. இப்ப இதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப கிழக்கு மக்கள், நாங்கள் இன்றைக்கு கிழக்கு மக்கள் பல்வேறு விதமான சிக்கல்களை பலராலே பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வாயால சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் துயரங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப கிழக்கு மக்களை பொறுத்தமட்டில் கட்டாயம் வடகிழக்கு இணைஞ்சு, கட்டாயம் இணைஞ்சு இருக்க வேண்டும். அதாவது துண்டிக்கப்பட்டால் இந்த கிழக்கு மக்கள் மிக வேகமாக இந்த கிழக்கிலிருந்து மிக பல முஸ்லீம் இனங்கள், சகோதர முஸ்லீம் இனங்களாலேயோ அல்லது மற்ற இனங்களாலேயோ மிக மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லப்படுவார்கள். அது மிக தெளிவாக தெரியுது உங்களுக்கு.
இதேவேளை எதிர்வரும் 21ஆம் தேதி தமிழ் மக்கள் பேரவையினால் மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவுள்ள எழுக தமிழ் பேரணி காலத்தின் கட்டாயம் என தமிழ் மக்கள் பேரவையின் இணைத் தலைவர்களில் ஒருவரான டி வசந்தராஜா தெரிவித்தார்.
அரசியல் யாப்பு ஒன்று உருவாக்கப்படுகின்ற அல்லது திருத்தம் செய்யப்படுகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற அதேவேளை வருகின்ற பங்குனி மாதம் ஜெனீவாவிலே மனித உரிமைகள் பேரவை சபையிலே இருக்கின்ற இலங்கை சார்பான இலங்கை தமிழ் பேசும் மக்களுடைய அல்லது வடகிழக்கு பிரச்சினை சம்பந்தப்பட்ட விடயங்கள் இருக்கின்ற இந்த காரணத்தினாலே சில வேளைகளிலே பெரிய உலகிலே பெரிய அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்கின்ற காரணத்தினால் ஜெனீவாவினுடைய அந்த தீர்மானங்கள் நீர்த்து போகின்ற ஒரு சந்தர்ப்பம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நிலைமையும் இருக்கிறது. சிலாகித்து சொல்லப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வடகிழக்கிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் எழுகதமிழ் நிகழ்விலே நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்கள் பேரவையின் சார்பிலே நாங்கள் எல்லோரையும் மிகவும் அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ் மக்களின் பிரச்சினைகளை வெளிக்கொணர்வது வன்முறையான விடயங்கள் அல்ல எனவும் இது ஒரு ஜனநாயக உரிமை எனவும் கிழக்கு மாகாண சபையின் உறுப்பினரும் தமிழ் மக்கள் பேரவையின் உறுப்பினருமான ஆர் துரைரட்னம் தெரிவித்தார்.
மக்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட தமிழ் மக்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் தெளிவாக முன்னிறுத்தி ஒரு விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்து செல்லும் போது அது வன்முறை அல்ல, ஒரு ஜனநாயக உரிமை. வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுக்காண்டி குரல் கொடுப்பது ஒரு ஜனநாயக உரிமை. அந்த ஜனநாயக உரிமையை இன ரீதியாக பார்த்தால் நான் நினைக்கிறேன் இந்த கேள்வி அவங்கள்ட்ட போய் கேட்கணும். நீங்க ஏன் இப்படி செய்கிறீர்கள், ஏன் இப்படி நீங்க செய்கிறீர்கள் அவங்கள்ட்ட கேட்கணும். ஆனா எங்களுக்கான கடமை ஒன்று இருக்கின்றன. ஒரு தனி மனிதன் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழன் அவருக்கு ஒடுக்கப்பட்ட நேரம் அவன் தனக்காக குரல் கொடுக்க வேண்டிய உரிமை இருக்கின்றது.